ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல பிள்ளைகளே, இந்த திருச்செந்தூர் முருகன் சொல்கிறேன். நான் சொல்வதை ஒரு 6 நிமிடம் மட்டும் கேள். நீ நினைத்த காரியம் எல்லாம் கூடி வரும், கை கூடி வரும் என் செல்லமே. நான் சொல்வதை கேட்பதற்கு முன் ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி என்று ஒரு 3 முறை பதிவிடு. நீ பதிவு செய்த பின் நான் சொல்வதை கேள். நிச்சயமாக நீ நினைத்த காரியம் எல்லாம் கைகூடி வரும். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு என் செல்லமே. நீ எந்த ஒரு செயல் புரிய முனைந்தாலும் நேர்ந்தாலும் அதை முழு ஈடுபாட்டுடன் பொறுப்பாய் நிறைவேற்றி முடிக்கும் மனோபாவம் வேண்டும். மனமிருந்தால் செய்வேன், இல்லை என்றால் என் வழி தனி வழி என்றெல்லாம் ஒரு செயலில் இறங்கினால் அது இரண்டும் கெட்டான் வழியாகிவிடும். ஈடுபாட்டுடன் செய்யப்படும் செயல்களை மன நிறைவளிக்கும், மகிழ்வை தரும். இந்த காரியத்தில் நான் இறங்கப் போகிறேன், என்ன ஆனாலும் சரி செய்து முடிக்கப் போகிறேன் என்று களத்தில் இறங்க கற்றுக்கொள். அதன் பிறகு நடைபெறுவது மாயம். மனதில் ஏற்படும் திடமான அந்த உறுதிமொழி நீ மேற்கொள்ளும் காரியத்தில் உன்னை முழு மனதுடன் ஈடுபட வைக்கும். பிறகு எதிர்படும் தடங்கல்கள், பிரச்சனைகள் போன்றவற்றையெல்லாம் மனம் எதிர்கொள்ளும் விதமே தனிதான் என் செல்லமே. அதே சமயத்தில் உனக்கு உறுதியான மனம் இருந்தால் அவமானங்கள் வரும்போது மனதின் கதவை இறுக அடைத்து தாழ் போட்டுக் கொள்ளலாம். நாம் அனுமதிக்காவிட்டாலும் அவமானங்கள் நமக்குள் போய் அமர்வதே இல்லை. பிறர் அவமானமான வார்த்தைகளை பேசும்போது அதை வரவேற்று உள்ளே உட்கார வைத்து அதை நினைத்து உருகி நமது வாழ்க்கையை இழந்துவிடக்கூடாது. நம் மனது முடிவெடுக்காவிட்டால் யாரும் நம்மை காயப்படுத்த முடியாது எனும் புரிகிறதா? அடுத்தவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பது வடிவமல்ல, நாம் எப்படி என்பது நமக்கு மட்டுமே முழுமையாக தெரியும். மற்றவர்களுக்கு தெரிந்தது நம்மில் ஒரு சிறு பகுதி மட்டும்தான். விமர்சனங்கள், அவமானங்கள் எல்லாம் எழாமல் இருக்காது வாழ்க்கையில். ஆனால் அதை எல்லாவற்றையும் தூரத்தில் நின்று பார்த்துவிடும் ஒரு பயணியைப் போலத்தான் நாம் கடந்து சென்று விட வேண்டும். வாழ்வில் வெற்றி வேண்டுமென்றால் அவமானப்படு. அவமானத்திற்கு அஞ்ச வேண்டாம். அவமானம் ஒரு உரம், கடுமையான உரம், காரமான உரம். அதனால் என்ன உரம்தானே என்று நினைக்க வேண்டாம். உரம்தான் உன் மனதை இறுகச் செய்து உன்னை பக்குவப்படுத்தும் என் செல்லமே.
அதே போலத்தான் வாழ்க்கையில் நாம் எப்படி சோதனைகளை எதிர்கொள்கிறோம் என்பதை பொறுத்து அவை தோல்வியாகவோ அல்லது வெற்றியாகவோ அமையலாம். ஆனால் முயற்சி இல்லாமல் வெற்றி எந்த இடத்திலும் வருவதில்லை. நான் சொல்வது முழு மனதுடன் ஏற்றுக்கொள் என் செல்லமே. உன் வாழ்க்கையில் உன்னை ஆளும் பெரிய சக்தி உன் மனமும் புத்தியும் தான். மனமானது சஞ்சலம் இல்லாமலும் புத்தி நல்லவையை நாடுதலும் தான் இவையாகும். உன் வாழ்க்கையில் நேரமானது ஆளும்போது உன் பாதை அதில் எப்படி பயணிக்க வேண்டும் என்று உனக்கு புரியும். உன் புத்தியும் மனமும் உனக்கான நல்ல நேரத்தை தீர்மானிக்கும். இதுவே உன்னிடம் மாயை என்னும் விதி சூழ்ந்து விட்டால் அவற்றால் உன் மனமும் புத்தியும் அகப்பட்டு கொண்டுதான் இருக்கும். அதுவே உனக்கான நேரத்தை எதிர்மறையாக தீர்மானித்துவிடும். ஆகவே உன்னுடைய முடிவுகள் உன் வாழ்க்கையில் இடம்பெறும் இன்பமும் துன்பமும் உன் கஷ்டகாலம் என்பது முந்தைய கர்மவினை, அதாவது நீ தெரிந்தோ தெரியாமலோ செய்த தவறுகளை விதி பார்த்து கொண்டேதான் இருக்கும். அதுவே உன் நேரங்களை நிர்ணயிக்கும். ஆகவே வாழ்க்கையில் இன்பத்தை கண்டு மட்டுமே வாழ முடியாது. அதே போலத்தான் துன்பத்தை கண்டு மட்டுமே வாழவும் முடியாது. இரண்டும் சம அளவே. அதே போலத்தான் நல்லவை என்றும் திகட்டாது. ஆனால் தீமைக்கு ஒரு முடிவு உண்டு. அந்த முடிவில்தான் ஒவ்வொரு நிகழ்வின் ஆரம்பமாகும். இன்னொன்றையும் அழகாகச் சொல்கிறேன் கேள். வெற்றி கதைகளை என்றும் படிக்காதீர்கள். அதிலிருந்து உனக்கு தகவல்கள் மட்டும்தான் கிடைக்கும். அதே சமயத்தில் தோல்வி கதைகளை எப்போதும் படி. அது நீ வெற்றி பெறுவதற்கான புதிய எண்ணங்களை கொடுக்கும். உன் மன வருத்தம் மாறும் சில அற்புத நிகழ்வுகள் அடுத்தடுத்து உன் வாழ்வில் நடக்கப் போகிறது. நான் உன்னை ஒருபோதும் கைவிடுவதில்லை. நீ கேட்டவற்றை உனக்கு கிடைக்கச் செய்வேன். நன்மையும் தீமையும் மாறி மாறி வருவதுதானே வாழ்க்கை. இந்த முருகப்பெருமானை முருகா முருகா என்று என்னை வணங்கும் உனக்கு தீமையின் தாக்கத்தை குறைத்து நன்மைகள் அதிகம் நடக்கும்படியாக உன் வாழ்வை இப்போது நான் நடத்தி வருகிறேன். நமக்கு பிறர் தரும் வழிகள் புதிய அனுபவங்களை கொடுத்தாலும் அவரால் நாம் அனுபவித்த வழிகள் வடுக்களாக எப்போதும் நீங்காமல் நினைவுபடுத்தி கொண்டேதான் இருக்கும். வழிகள் இல்லாமல் வாழ்க்கை இல்லை. ஆனாலும் வழிகளை தாங்கும் இதயத்தை கொடுத்து உன்னை தாங்கி நிற்பேன் இந்த முருகப்பெருமான். வாழ்க்கையில் எது நடந்தாலும் உடனே உடைந்து போகக்கூடாது. உன்னை உடைப்பதற்கு ஒரு தருணம் உண்டென்றால் உன்னை உருவாக்குவதற்கும் பல தருணங்கள் காத்திருக்கும். ஆகவே இந்த முருகப்பெருமான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? எப்போதும் தைரியமாக இரு, இன்று முதல் நல்லது நடக்கும் என்று மனதில் அதையே நினைத்து கொண்டுதான் இருக்க வேண்டும்.
உன்னை யார் முன்னிலையிலும் தாழ்ந்து போக விட மாட்டேன் இந்த முருகப்பெருமான். மிக விரைவில் நீ எதிர்பார்த்ததில் வெற்றி அடையப் போகிறாய். அதற்கான வாய்ப்பை உனக்கு நான் ஏற்படுத்தி தரப்போகிறேன். பிறகு எல்லாம் வெற்றிதான் உனக்கு. ஏனென்றால் இந்த முருகப்பெருமான் நான் உன்னிடம் இருக்கிறேன். நீ எந்த ஒரு காரியத்தையும் செய்யும் முன் முருகா முருகா என்று என்னை மனதார நினைத்து கொண்டு மனம் தளராமல் முயற்சி செய். வென்றபின் அனைத்தும் மாறும். ஒதுங்கிச் சென்றவன் உன்னை தேடி வருவான். உன்னையே குறை சொன்ன வாய்கள் உன் நிறைகள் சொல்லும். ஆம், உலகமே உன்னை உதாரணமாக்கும். வாழ்க்கையில் எப்போதுமே சந்தோஷமாக இருப்பது ஒரு கலை. வாழ்க்கையில் எப்போதுமே சந்தோஷமாக இருப்பது ஒரு கலை. ஆனால் அதை யாரிடமும் கற்றுக்கொள்ள முடியாது. இந்த முருகப்பெருமானிடம் என்னிடம் வா, என்னுடைய சொல் கேட்டு அதன்படி நட. உனது நாட்கள் சந்தோஷமாக போகும். உனது வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை பற்றி நீ கவலைப்பட்ட தேவையே இல்லை. அடுத்த கட்டத்தை பற்றி நீ கவலைப்பட தேவையே இல்லை. உனது பாதையில் சரியான நபர்களை வைப்பேன். நான் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறேன். எப்போதும் உன்னை கவனிப்பேன். ஆம் செல்லமே, கவலைப்படாதே. இதோ உன் இல்லத்தில் நான் அமர்ந்து உன் இல்லத்தில் லட்சுமி கடாட்சத்தை உண்டாக்குவேன். எதற்கும் கலங்காதே. உன் மனதில் இருக்கும் அனைத்து எதிர்மறை எண்ணங்களையும் அழித்து நேர்மறை எண்ணங்களை உருவாக்கி அமைதியும் ஆனந்தத்தையும் வழங்குவேன். இதோ நீ நினைத்தது போன்ற வாழ்க்கை கிடைக்கும். இனி உன் வாழ்வில் நல்லது மட்டும்தான் நடக்கும் என் செல்லமே, நல்லது மட்டும்தான் நடக்கும். இது இந்த முருகப்பெருமான் சொல்வது 100% மேல் உண்மை. ஆம், நான் சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? நான் சொன்னதை ஒரு 6 நிமிடம் கேள் என்றேன். ஆனால் நீ நான் சொல்வதை முழுவதுமாக கேட்ட என் செல்ல பிள்ளைக்கு நீ நினைத்த காரியத்தை எல்லாம் நிச்சயமாக நடத்தி தருவேன் இந்த முருகப்பெருமான். இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.